ஓம் ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி, விஸ்வாமித்திர மகரிஷி திருவடிகள் போற்றி, பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி, 18 சித்தர்கள் உள்ளிட்ட அனைத்து சித்தர்கள் தேவர்கள் அனைவருடைய பொற்பாதங்களை பணிகின்றோம். திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே எனக்கு அதில் ஒரு கேள்வி அனைவருக்கும். அது ஒரு இந்து மதத்தில் நிறைய விஷயங்கள் நம்ம செய்கிறோம், ஆனால் அதனுடைய பொருள், அதனுடைய புரிதல் இது எதுவுமே பாதி விஷயங்கள் வெளியே தெரியல. நேற்று ஐயா சொல்லும்போது கூட சிவசூட்சம நூல் மூலமாக தான் நிறைய விஷயங்கள் வெளியே வந்துக்கிட்டு இருக்கு, கொண்டு சித்தர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை போல் ஒரு கேள்வி, அந்த கிரிவலம் போய்கிட்டு இருக்காங்க எல்லாரும், அந்த மலையை சுற்றி தான் அந்த கிரிவலம் பௌர்ணமி தோறும் நிறைய இடங்கள்ல நடக்குது. அது ஒரு வேண்டுதல் நிறைவேறுது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் அங்கே எல்லாரும் பயணிக்கிறாங்க, போயிட்டு வர்றாங்க. அதனுடைய உயர்வான விஷயங்கள் அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத ஐயாவுடைய திருவடி தொட்டு தெரிவிக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
உயர் இறை பிரபஞ்ச மகா ஆற்றல்கள் வலம் வரும் கலியுக தேவசபை, ஞான சபை, திருச்சபை, திருவனம், திருக்காடு அகத்திய ஞான பட்டறை என்னும் நாமங்களை எல்லாம் உள்வைத்து வலம் வருகின்ற பிரபஞ்ச மகாசபையின் உயர் கிளைச்சபையாய் தென்காசி தலமதில் கண்டு அக்கிளைச்சபைக்குரிய சீடர்களை அற்புதமாக படை வீரர்களாக திரட்டி சற்சங்க நிகழ்வுகள் நிறைவேற்றி வருகின்ற அற்புதமான கிளை சபையினுடைய நிர்வாக தலைமையை ஏற்று நிற்கும் சீடன் தம்பதியருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இணை நிலையாய் சபை நாடி வந்த சீடர்கள் யாவரும் உயர் சீடர்களாகவே அக்கிளை சபையில் வலம் வருகின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கிறார். அவ்வாறு கிளை சபைதனில் அற்புதமாக வலம் வருகின்ற சீடனுடைய ஒரு பெருவினா, நல்வினா. மகாசபையில் ஞான வினாக்களுக்கு இடையில் ஒரு உயர் ஞான வினாதனை எழுப்பிய சீடனை அகத்தியன் விடையளிக்கின்றோம்.
ஆலயங்கள், ஆங்காங்கு இருக்கக்கூடிய ஆலயங்கள், மனிதன் எதற்காக ஆலயம் நோக்கி செல்கின்றான்? எதற்காக எந்நிலை பெறுவதற்காக ஆலயங்கள் நோக்கி செல்கின்றான்? ஆலயங்கள் நோக்கி சென்று அமர்ந்து வழிபாடுகள் மேற்கொள்கின்ற பொழுது, இறையை நினைந்து அமர்கின்ற பொழுது அவனுக்குள் ஒரு ஆத்ம திருப்தி, நிம்மதி வேண்டும் என்ற நிலைக்காக அவன் ஆலயம் நோக்கி செல்கின்றான். அவ்வாறு ஒவ்வொரு ஆலயங்களிலும் இருக்கக்கூடிய ஒரு உயர்வான விஷய நிலைகளுக்கு உட்பட்டு ஒவ்வொரு ஆலயங்களில் இத்தகைய ஆலயங்களுக்கு சென்றால் இது நிகழும், அத்தகைய ஆலயங்களுக்கு சென்றால் தடைநிலை நிகழும் என்ற உயர் பிரபஞ்ச ஆற்றல்களை உள்வைத்திருந்த முன்னோர்கள் எல்லாம் உரைத்த உரைநிலைகள். அது எதற்காக உரைத்தார்கள் எனில், உயர் ஞானமதை எவனும் எளிதில் எட்டிவிட இயலாது. ஆகவே ஒவ்வொரு ஆலயங்களிலும் சென்று அவன் சரணாகதியோடு வழிபடுகின்ற பொழுது, சரணாகதி என்பது மிக மிக முக்கியமான விஷயமாகும் கலியுகத்தில், பிரபஞ்சத்தில். எத்தடத்தில் அமர்ந்த பொழுதும் அத்தடத்தில் அவன் அமர்ந்து உண்மை நிலையில் வழிபட்டு அவன் உண்மையாய் வழி நடந்து வருகின்ற பொழுது, எவ்வாலயத்திற்கு சென்று வணங்கிய பொழுதும் அவ்வாலயத்தில் சென்று வணங்கினால் அந்நிலை தீரும் என்ற நிலையல்ல. எத்தடமதில் அமர்ந்து அவன் உயர்நிலையில் உண்மை நிலையில் வலம் வருகின்ற பொழுது அமர்ந்த தடம் தலம் ஆலயமாக மாறும் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். அவ்வாறு வரிசைப்படுத்தி கூறப்பட்ட ஆலய தடங்களில் ஒரு தீ தலமாக, பஞ்சபூத தலங்களில் உயர் தலமாக விளங்குகின்ற அத்தலமதில் சென்று அண்ணா மலையாய் விளங்குகின்ற அம்மலையை சுற்றி வருகின்ற பொழுது சிவத்தையே சுற்றி வந்த ஒரு ஆன்ம ஆத்ம திருப்தி வருகின்ற நிலை என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். இது இயல்பு நிலையில் கலியுகத்தில் நடந்து வருகின்ற ஒரு இறை நிலை என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். அவ்வாறு சுற்றி வருகின்ற நிலை என்பது என்ன? எத்தகைய ஆலயங்களுக்கு சென்று வலம் வருகின்ற பொழுதும் அத்தகைய இறையை சுற்றி வருகின்ற பொழுது அவனுள் இருக்கக்கூடிய அற்புதமான பரிவார ஆற்றல்கள், அவனுக்குள் இருக்கக்கூடிய அத்துணை ஆற்றல்களையும் யாம் வலம் வருகின்ற பொழுது அவனுள் இருக்கும் ஒட்டுமொத்த பேராற்றலையெல்லாம் யாம் வலம் வருகின்ற பொழுது பெற்றுவிடலாம் என்ற அத்தகைய நம்பிக்கையில் வலம் வருகின்றார்கள் ஒவ்வொரு ஆலயத்தையும். அவ்வாறு அத்தகைய திரு அண்ணாமலையையும் வலம் வருகின்ற பொழுது சிவபெருமானுடைய பேராற்றலை பெற்று விடுவதற்குரிய ஒரு முக்தி நிலை அடைவதற்குரிய ஆற்றலினை பெறலாம் என்ற நம்பிக்கை நிலையாய் வலம் வருகின்றார்கள். சுற்றி வருகின்ற நிலை எதனால் ஏற்பட்டது?
திருப்பார் கடலினை கடைந்த பொழுது எழுந்த விஷம், முதலில் எழுந்தது விஷம், அது விரட்டுகின்றது, ஓடுகின்றார்கள். எங்கு ஓடுகின்றார்கள்? சிவத்தை சுற்றி சுற்றி ஓடுகின்றார்கள். அத்தகைய விஷத்திடமிருந்து தன்னை காத்து நிற்பதற்குரிய ஆற்றலை நோக்கி சுற்றி சுற்றி வருகின்றார்கள். எவ்வாறு சுற்றுகின்றார்கள்? எதிரும் புதிருமாக ஓடுகின்றார்கள். அசுரர்கள் விரட்ட தேவர்கள் ஓட, அசுரர்களை கண்டு தேவர்கள் ஓட, மாறி மாறி வலம் வந்த நிலைதான் கிரிவலம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு வலம் வருகின்ற பொழுது சிவபெருமான் அத்தகைய விடத்தினை உண்டு ஆற்றலினை அனைத்தையும் விட ஆற்றலினை அனைத்தையும் தன்னகம் தாங்கி நின்ற பொழுது சுற்றி வந்தால் தனக்குள் இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் விஷமாக உள்ளுக்குள் இருக்கக்கூடிய அத்துணை எண்ணங்களும் படிப்படியாக கரையும் என்ற நம்பிக்கை நிலையோடு சிவத்தை சுற்றி வருகின்றார்கள். அவ்வாறு அண்ணாமலையை சுற்றி வருகின்ற பொழுது அவன் அத்தகைய எண்ணத்தில் தான் சுற்ற வேண்டும். அத்தகைய எண்ணத்தை கைவிட்டுவிட்டு கலியுகமதில் என்ன என்ன நிகழ்ந்து கொண்டு சுற்றி வருகின்றார்கள் என்பதை அகத்தியன் கூற இயலாது. அவ்வாறு மாற்று நிலைகளை எல்லாம் வைத்துக்கொண்டு தன் சிந்தைக்குள் சுற்றி வருகின்ற பொழுது எவரோடும் உரையாடாது, எவரோடும் உரையாடாது அற்புதமாய் சிவமாய் மாறி எவ்வாறு திருமுருகப் பெருமானும் அகத்தியனும் விஸ்வாமித்திரனும் சிவமகா வாலைச்சித்தனும் ஆசி உரைகள் வழங்குகின்ற பொழுது ஒரு பித்து பிடித்தவனைப் போல் அமர்ந்திருக்கின்றீர்கள் அல்லவா, அவ்வாறு ஒரு பித்தனாய் அம்மலையை சுற்றினால் சுற்றுகின்ற பலன் முழுவதையும் பெறலாம் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். அதை விட்டு மாற்று நிலைகளில் அனைவரும் சுற்றுகின்றார்கள். சுற்றினால் அருளாற்றல் கிடைக்கும், கிடைக்கும், உணர இயலுமோ என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். அத்தகைய உணர் நிலை எங்கிருந்து வரும்? பரிபூரண சரணாகதி அன்பு என்ற நிலையை ஒருவன் கடைப்பிடித்து வலம் வருகின்ற பொழுது தன்னையும் பிறரையும் சிவமாக நினைந்து, இருக்கும் அத்துணை உயிர்களையும் சிவமாக நினைந்து, அசையும் அசையா பொருள்கள் யாவற்றையும் சிவமாக நினைந்து அன்பு சொரூபமாக ஒருவன் வலம் வந்தால் அவன்தான் சிவம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவன் தன்னைத்தான் சுற்றுகின்ற பொழுது அது கிரிவலம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். தன்னை மூன்று முறை இடமாக, தன்னை மூன்று முறை வளமாக ஒருவன் சுற்றி கொள்கின்ற பொழுது அவன் அண்ணாமலையை சுற்றுகின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சிவம்தான் சிவத்தை சுற்றுகின்றது, சிவம்தான் சிவத்தின் தவத்திற்கு காவல் இருக்கின்றது. அவ்வாறு சிவம் இருந்த தவத்திற்கு காவல் இருந்த சிவங்களெல்லாம் ஒட்டுமொத்தமாய் அமர்ந்த தலமதில் இருந்து எம் ஐயனை திருக்கைலாயம் என்று உரைக்கின்றார்களே, அண்ணா மலையை விட ஆற்றல் பெற்ற தலம் என்று அத்தகைய கைலாய தலம்தனை இடம் பெயர்ந்து அமர வைத்து அமர்ந்திருக்கின்ற ஐயன் அமர்ந்த தலமதில் சிவசித்தர் பீடத்தை சுற்றுகின்ற பொழுது அது உயர் அண்ணாமலை கிரிவலத்தை காட்டிலும் உயர் கிரிவலம் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். இதில் அமர்ந்திருப்பது ஒரு சிவம் அல்ல, அங்கு அமர்ந்திருப்பவன் ஒரு சிவம். எத்துணை ஆயிரம் யுகங்கள் கடந்திருக்கின்றோம், அத்துணை ஆயிரம் யுகங்களிலும் இருந்த சிவத்தின் ஆற்றலையெல்லாம் ஒட்டுமொத்தமாக பெற்ற 33 கோடி தேவர்களையும் முனிவர்களையும் பஞ்சபூதங்களை நாயன்மார்கள் ஆழ்வார்கள் அத்துணை ஆற்றலையெல்லாம் தன்னகம் தாங்கிய சிவமகா வாலை சித்தன் தவநிலையில் பெற்ற சிவம் அமர்ந்த சித்தர் பீடத்தை சுற்றுகின்ற பொழுது அது சிவமகா வாலை சித்த கிரிவலம் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். அக்கிரிவலத்தினை வலம் வருவோர் சிவத்தை உணர்கின்றீர்களா இல்லையா என்ற அகத்தியன் வினவுகின்றோம். எங்கு அமர்ந்த பொழுதும் சிவமாய் அமர்ந்த பொழுது அவன் அனைவரும் சிவமே என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். ஆலயங்களும் மலை முகட்டுகளில் இருக்கக்கூடிய அத்துணை ஆலயங்களும் வழிபாட்டு தலங்களும் எதற்காக இருந்தன? மனிதன் மனிதனாக வாழ்ந்து கொள்ளுங்கள். வாழ்கின்ற காலங்களில் ஒரு வாழ்நிலையில் ஒரு காலத்தை ஒதுக்கி ஆலயம் சென்று அமர்ந்து அங்கு மனிதனாக மாறி திரும்பி வாருங்கள் என்று உரைப்பதற்காக அந்நிலைக்காக ஆலயங்கள் அமைக்கப்பட்டது. ஒவ்வொரு கிராம ஒவ்வொரு நகர நிலையங்களிலும் அக்காலத்தில் ஆண்ட மன்னர்கள் புனரமைத்து கட்டி முடித்தார்கள் அத்துணை ஆலயங்களையும். அது ஒன்று. மற்றொன்று, ஆலயமதில் சென்று வணங்குகின்ற பொழுது அவனவன் பேதமை பாராது, எத்துணைய பிரிவு நிலைகளுக்கும் செல்லாது ஒரு சிவத்தை ஒரு ஆலயத்தில் இருக்கக்கூடிய சொரூபத்தை வணங்குகின்ற பொழுது பேதமை நிலைகளை கடந்து ஒற்றுமை நிலவ வேண்டும் என்பதற்காக ஆலயங்களை கட்டி வைத்தார்கள் அக்காலங்களில் மன்னர்கள் என்று உரைக்கின்றோம். அது படிப்படியாக உரையாடல்கள் ஒவ்வொரு நிலைகளாக மாறி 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 புனரமைத்து செல்கின்ற அத்தகைய உரையாடல்கள் நிலை மாறி ஒவ்வொரு ஆலயங்களிலும் இருக்கக்கூடிய ஆற்றல்கள் இவ்வாற்றல் அவ்வாற்றல் என்று கூறி வருகின்ற நிலை ஒன்றும் குறையல்ல. நீர் குறையோடு சென்று அமர்கின்ற பொழுது இறையை நிறைநிலையாய் உணர இயலாது என்றுதான் அகத்தியன் உரைக்கின்றோம். அவ் இறை நிறை கொண்ட ஒரு வாழும் குருவினுடைய அற்புதமான வழிகாட்டுதல் நிலையோடு நீர் எத்தகைய ஆலயத்திற்கு சென்று அமர்ந்த பொழுதும் அவ்வாலயத்தின் சொரூபத்தில் அத்தகைய திருவுருவத்தை எவன் உருவத்தை காணலாம், வாழும் குருவின் உருவத்தை காணலாம் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். ஒரு குருவின் திருவடியை பற்றுகின்ற பொழுது அவனுக்குள் அண்டம் அடக்கம் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
குருவின் அருவில்லையேல் திருவின் அருளை பெற இயலாது என்கின்ற சூட்சமத்திற்குள் சென்று அகத்தியன் உரைத்து, எத்தகைய ஆலயங்களும் செல்வதற்கும் தடையில்லை, ஆனால் ஆலயங்களில் சென்று அமர்கின்ற பொழுது நீர் மனிதனாக அமர்ந்திருக்க வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு மனிதனாக அமர்கின்ற ஒருவன் உயர் மகோன்னத நிலை கொண்ட தத்துவங்களையெல்லாம் கற்றுக்கொண்டு ஒருவன் அமர்கின்ற பொழுது அவன் அமர்ந்த தலமே ஆலயம். அவன் எவ்வாலயம் நோக்கியும் செல்ல வேண்டிய அவசியமில்லை. உள்ளுக்குள் ஒரு குருவினுடைய ஆலயம், குருவால் ஆலயம் யாம் உரைத்தவாறு முகப்பு உரையில் உரைத்தவாறு அவனுக்கு ஆலயம் அவனுள் நீர் கட்டுகின்ற பொழுது இவன் ஆலயமாய் வந்து உனக்குள் அமர்கின்ற பொழுது அதுவே கிரிவல மலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அற்புதமாக இதுவே இதனுடைய சாராம்ச நிலை. இதற்குள் இருக்கும் சூட்சமம் இன்னும் சூட்சமம் தெரிய வேண்டுமெனில் விஸ்வாமித்திரரிடம் ஒரு சில வார்த்தைகள் கேட்டு ஆசி பெற்றுக் கொள்ளும்.
கிளைச்சபையின் நிர்வாக காரியதரிசியாய் வினவிய உயர் ஞானமதற்கு எமது ஆசான் அகத்தியன் சிவமகா வாலை சித்தனுடைய ஆதிகைலாய சிவசூட்சம நூலிலிருந்து உரைத்த அவ்விடையே உயர்விடை. அவ்விடைக்கு யாம் எவ்விடை இதனை உரைப்பது என்று விஸ்வாமித்திரன் உரைக்கின்றோம். இருந்த பொழுதிலும் இனி வரும் காலங்களில் இதைவிட உயர் உயர் ஞானம் கொண்ட வினாக்கள் உன்னாவிலிருந்து வரும். அந்நாவிற்கு அவ்வினாவிற்கு இங்கு உன்னாவிலிருந்தே விடை பகிர்கின்ற அந்நிலை வரும் என்ற சூட்சமம் அதை உரைக்கின்றோம். அது எந்நிலை என்றால் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை தாங்கிய அந்நிலை என்று யாம் விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு அறிவிக்கின்றோம். சிவமகா வாலை சித்தனுடைய பாதங்களை சூட்சமமதில் பற்றி அவனிடம் உமக்கு காலங்கள் கிட்டுகின்ற வேளையில் அருளாசியாய் சாதனத்தின் மூலம் உரையாடி தான் எந்நிலையில் இகலோகத்தில் இருந்த பொழுதும் தன்னிலை இறை சபையின் மாண்புதனை உள்ளூர உணர்ந்த நிலையாய் இருக்க வேண்டும் என்ற நிலைதனிலே தன்னோடு தம் இல்லத்தாரையும் இச்சிவ சபையின் மாண்போடு பயணிக்க வைக்கின்ற அந்நிலை கண்டு யாம் விஸ்வாமித்திரன் அகமகிழ்ந்து அந்நிலை மெம்மேலும் இனும் வெகுவாய் உணர்ந்து அது வெகுவாய் உயர்ந்து நிற்கின்ற அந்நிலையும் பெறும் என்ற அந்நல்லாசிதனை விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு வழங்கி உம்முடைய அவ்விகலோக நிலைகளும் மென்மேலும் மலரும் என்ற அந்நல் ஆசிதனை சிவமகா வாலை சித்தனுடைய அருள் ஆசிகளின் மூலமாக யாம் விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் சுப நிகழ்வாய் இவ்வாதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம்
விடைதான் பகிரச் சொன்னோம் விஸ்வமித்திரனை அவன் பரிசு வழங்கி இருக்கின்றான் உமக்கு எதிர்காலங்களில் என்று அகத்தியன் நல்ல ஆசிகள்.
ஓம் அகதீஷ்
ஆத்ம ஆத்ம புலகாங்கித நிலையோடு அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய. ஐயா, இப்போ எல்லாரும் தெய்வத்தை வணங்குறோம். அதுக்கு வணங்குவதற்கு நிறைய முறைகள், பாடல்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் ஆத்மார்த்தமாக அதை செய்கிறோமா அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இல்லாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஒரு சரணாகதி அப்படிங்கிற இறைவனை சரணடையணும், சித்தர்களை சரணடையணும், அப்போ தான் அது முழுமையாக விஷயம், அது முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த அகத்திய பெருமான் மாத்திரம்தான் இந்த உலகத்துக்கு இன்றைக்கி அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரணாகதிங்கிற விஷயம் சரண் அடைஞ்சாதான் ஒரு விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லிகிட்டு இருக்கீங்க. அதில் தான் கலியுக மாற்றமே நடந்துக்கிட்டு இருக்கு. சரணாகதி உங்கள்கிட்ட வந்து ஜீவநாடியில் நாங்கள் அடைஞ்சாலும், ஆனால் சரணாகதின்னு எங்களுக்கு தெரியலை அது. ஆனால் நீங்கள் வந்த பிறகு தான் சரணாகதி நடந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இறை அருள் கிடைக்கும், முழுமையான ஆன்மீக பயணம், இறைவனை நோக்கிய பயணம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து சித்தர்கள் இன்னைக்கு ஐயாவுடைய அருள்னால வந்து
இறையாய் பயணிக்கும் பயணம்.
இறையாய் பயணிக்கும் பயணம் இன்னைக்கு பறைசாற்று சாதனம் மூலம் மிக வலுவாக மிக வேகமாக நீங்கள் அதை சொல்லிகிட்ருக்கீங்க. அந்த சரணாகதிங்கிற விஷயந்தான் இவ்வளவு நாளும் அந்த சூட்சமம் தான் நான் நினைக்கிறேன், அது வெளியே வரல, இன்னைக்கு அது வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ எல்லாருமே அதை உங்களுடைய நாமத்தை உரைக்கும் போதும் உங்களை நினைக்கும் போதும் அது வந்து நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுதான் வேகமாக இந்த உலகுக்கு கொண்டு செல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஆசையும் வேணும் ஐயா.
நீர் வினவிய நிலை, காசி தலமதில் வினவிய சச்சங்க நிகழ்வுதனில் வினவிய நிலை, அனைவரும் ஒருவரை ஒருவர் காண்கின்ற பொழுது, சீடர்கள் ஒருவரை ஒருவர் சாதனத்தின் மூலமாக உரையாடுகின்ற பொழுதும் அகத்தியமே ஜெயம் என்று ஆரம்பிக்க வேண்டும், எதிர்முனையில் இருப்போன் ஆனந்தமை அகத்தியம் என்று உரைக்க வேண்டும் என்று வினவினாயே, இதுவே மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜபிக்க வேண்டாம், இம்மந்திரம் ஒன்று போதும், அனைவருடைய மனதிற்குள்ளும் அற்புதமான சிவம் வந்து குடியிருக்கின்ற ஆற்றலினை பெறலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
எத்தகைய மந்திரமும் தேவையில்லை. ஆற்றல் கொண்டு அகத்திய நாமம் உள்ளிட்ட சிவமகா வாலை சித்த நாமங்களை உரைக்கின்ற பொழுது, ஒருவரையொருவர் காண்கின்ற பொழுது அற்புதமாய் அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம் என்ற இத்தகைய வாசக வார்த்தை நிலை எங்கும் கண்டிரா நிலை, எவரும் உரைத்திடா நிலை இச்சபையில் தாரக மந்திரமாக தேவ சித்த சபை உருவாக்கிய காலம் முதல் இத்தகைய தாரக மந்திரம் என்பது இங்கிருந்து பறைசாற்றப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அனைவரும் இன்புற்று வாழ வேண்டும். எங்கிருந்து வாழ்வது? அகத்தியத்தை ஜெயமாக வாழ்த்தினால் ஆனந்தம் அகத்தியத்திற்குள் இருந்து வாழ்த்தும் என்பதனுடைய அற்புதமான விடைதனை கூறுகின்ற இந்நாமங்களை ஒருவரை ஒருவன் பார்க்கின்ற பொழுதும் சாதனத்தின் நிலைகளில் உரையாடுகின்ற பொழுதும் உரைக்கின்ற பொழுது உள்ளுக்குள் இருந்து எழுகின்ற பேராற்றல் கொண்ட ஒரு சிவஜோதி அவனை உள்ளுக்குள் அச்சோதி என்ன செய்கின்றது? அவனை சுத்திகரிக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இரத்த நாளம் எலும்பு மஜ்ஜைகளுக்குள்ளெல்லாம் அகத்தியம் உள் புகுகின்ற பொழுது, சிவம் உள் புகுகின்ற பொழுது, வாழும் குருவினுடைய ஆற்றல் உள் புகுகின்ற பொழுது அவன் குருவாக சிவமாக அகத்தியனாக சிவமகா வாலை சித்தனாக மாறி இறையாக பயணிக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது உயர் நிலை கொண்ட ஞான உரை என்று அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி இவ்வுரைதனை அகத்தியன் திருவாய் மொழிகளிலிருந்து வெளிவருவதற்குரிய வினாதனை தொடுத்த சீடன் தம்பதியருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
என் நிலையில் இகலோகத்தில் எப்பணி ஆற்றிய பொழுதும் அப்பணியெல்லாம் அத்தகைய நிலையெல்லாம் இறையால் நமக்கு இட்ட கொடை என்று இறைக்கே அப்பணிதனை கொடையாய் வழங்கி ஆற்றுகின்ற அத்தகைய அர்ப்பணிப்பு நிலைக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்கின்றோம்.